GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டு, தெளிவு குருவின் திருநாமம் செப்பு, தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டு, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட பேசக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க தான் மேஷ ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு 3ல guru வருது. வரும் சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் 1:20 மணி வாக்கில் ரிஷபத்தில் இருக்கும் guru மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்துல 3, 6, 8, 12 இதெல்லாம் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படும். 6, 8, 12 மிக கொடிய மறைவுன்னு சொல்லுவாங்க. அங்க மறைஞ்சதுன்னா நிறைய பிரச்சனைகளான விஷயங்கள் வந்து ஏற்படும். ஆனா 3ஆம் இடத்தை வந்து சுப மறைவுன்னு தான் சொல்றாங்க. அது வந்து ஒரு சுபஸ்தானமா கருதப்படுது, ஆதாய ஸ்தானமா சொல்லப்படுது, தைரியஸ்தானமா சொல்லப்படுது. அப்ப அங்க போய் guru மறையிறது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை உண்டு பண்ணும். அது மட்டுமா, அது 3ல மறைஞ்ச அந்த 3ல சுபஸ்தானத்துல guru இருக்கிறதுனால மட்டுமா யோகத்தை உண்டு பண்ணுது? உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குது. ஸோ உங்களுடைய மனைவி ஸ்தானத்தை பார்க்குது, உங்களுடைய லாபஸ்தானத்துல உள்ள சனியையும் ராகுவையும் அது பார்க்குது. அது போதாதுங்க, உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உபரி வருமானம்னு களை கட்டும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையா நடக்கக்கூடிய ஒரு வருஷம்தான் இதுன்னு சொல்லலாம். அப்படி வந்து விசேஷமா இந்த guru peyarchi உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாம சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப அமோகமான லாபமும் வளர்ச்சியும் உண்டு. குறிப்பா செங்கல், மணல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், வீட்டு கட்டுமான பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கும். டிம்பர் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அனுகூலமான வருமானங்கள் கிடைக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து மிகுந்த வரவேற்பு இருக்கும். மருத்துவம் கூட அதுல வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளவு ஆதாயத்தையும் வந்து இந்த 3ஆம் இடத்து guru வந்து செய்ய போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஏன்னா லாபத்துல வந்து சனியும் ராகுவும் இருந்து அது குருவோட சுப பார்வையோட இருக்கிறதுனால அந்த பணம் காசை வந்து நீங்க முறையா சேமிக்க முடியும். அந்த சேமிச்ச பணத்தை வந்து முறையா நீங்க முதலீடு செய்ய முடியும். அது நிலத்திலேயோ அல்லது முக்கியமான விஷயங்கள்ல நீங்க முதலீடு பண்ணி அதை பாதுகாக்கவும் முடியும். அந்த காசுல வந்து வாழ்க்கை முன்னேற்றங்களை நீங்க அருமையா செஞ்சுக்க முடியும். ஸோ குருவோட பார்வை வந்து மனைவி ஸ்தானத்து மேல விழறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அதனால கணவன் மனைவிக்குள்ளார இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நல்ல மன ஒற்றுமை அதிகரிக்கும். அதுதானே ரொம்ப முக்கியம். அந்த மன ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையோடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வந்து ஈடுபடுவீங்க. அந்த பக்கம் நடக்கிற சுபகாரியங்களுக்கு நீங்க நிறைய உதவிகள் பண்ணக்கூடிய சூழல்கள், அதுல சந்தோஷமா அந்த சுபகாரியங்கள்ல பங்கெடுத்துக்கக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அவங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அதே சமயம் மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயங்கள் அதிகமாகும். இது அத்தனையும் வந்து இந்த guru பெயர்ச்சினால் நடக்க போகுதுன்னா அதுல வந்து ஆச்சரியப்படுறது இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம்னு வரும்போது நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு மந்தப்போக்கு நிலவரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற தூக்கம், கேளிக்கை இதெல்லாம் ஈடுபட்டு மைண்ட் வந்து பொல்யூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அதை நீங்க வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். வெறும் guru வழிபாடுல அவங்களை ஈடுபடுத்த வைக்கிறது மூலியமா கண்டிப்பா நீங்க வந்து அதை மாற்ற முடியும். தாய் தந்தையர் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு உடல் உஷ்ணம், அதுக்கப்புறம் முதுகு வலி, அதுக்கப்புறம் வாயு தொல்லை ஏற்படலாம். உங்க வாழ்க்கை துணைக்கு நாட்பட்ட நோய்கள் நீங்கிறதுக்கு வழி இருக்கு இந்த guru பெயர்ச்சி மூலியமா. குழந்தைங்களுக்கு வந்து சளி தொல்லை, ஞாபக மறதி இதனால அவசரப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் இந்த guru பெயர்ச்சி ரொம்ப விசேஷமானதா மேஷராசிக்கு விளங்க போகுதுன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. இந்த guru பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் வந்து விநாயகர், ஆஞ்சநேயர். அவங்கள வழிபடுறது மூலியமா உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கிறது. உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்தா இதுல சொல்லப்பட்டிருக்கிற கெடுபலன்கள் ஒருபோதும் பொருந்தாது. கெட்ட தசாபுத்தி நடந்திருந்தா அதை நீங்க கருத்தில் எடுத்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.